வருடத்தின் ஏழாவது மாதத்தை காண நம் அனைவருக்கும் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இதற்காக கர்த்தருடைய நாமத்தை நான் ஸ்தோத்திரிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். சென்ற நாட்கள் எல்லாம் காத்தவர், சென்ற மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான வேலைகள் கடமைகளை செய்ய கர்த்தர் நம்மை பலப்படுத்தினார். நாம் கடந்து வந்த எல்லா பாதைகளிலும் சகல தீமைக்கும் விலக்கி கர்த்தர் நம்மை பாதுகாத்தார். எனவே கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த நாம் கடந்து வந்தோம். கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தினோம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தின இந்த மகிமைக்கு ஏற்றதான ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு வரப்போற நாட்களிலே தருவாராக. இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தருகிறதான வேதாகமத்தின் வாக்குத்தத்த வார்த்தை சங்கீதத்தின் புத்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிப்போம்.
உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும்
உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும்
அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து
தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து
தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில்
தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டறினார்.
அவனை கேட்டருளினார்.
கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த பூமியிலே வாழ்கிறதான ஜனங்களுடைய வாழ்க்கையில் அநேக விதமான உபத்திரவங்கள் வருகிறது. தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக விதமான கஷ்டங்கள் உண்டு, நஷ்டங்கள் உண்டு. தாவீதுடைய வாழ்க்கையிலே அவன் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றதான மனிதன் என்பதிலே நமக்கு சந்தேகமில்லை. சிறு வயதில் இருந்தே அவருடைய முதிர் வயது வரைக்கும் ஆண்டவர் அவரை கைவிடாமல் அவரோட கூடவே இருந்தார். ஆண்டவர் அவரோட கூடவே இருந்தார் என்பதற்காக அவருடைய வாழ்க்கையிலே கஷ்டம் இல்லாமல் அவர் வந்து வாழவில்லை. அவர் அநேக கஷ்டங்களின் வழியாக, உபத்திரவங்களின் வழியாக கடந்து வந்ததான மனிதர். அவர் சொல்லுகிறார், உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை ஆண்டவர் அற்பமாக எண்ண மாட்டார். இந்த உபத்திரவங்களை எல்லாம் ஆண்டவர் மேன்மையாக வந்து எண்ணுகிறார். இந்த உபத்திரவங்களை குறித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான உபத்திரவம். இதை முதலாவது நாம் நம்ப வேண்டும். இதை நாம் அறிக்கை செய்ய வேண்டும் தேவ சன்னிதானத்திலே. எனக்கு இருக்கிறதான உபத்திரவம் சீக்கிரத்திலே நீங்கும்.
இந்த உபத்திரவத்தை கர்த்தர் அற்பமாய் எண்ணாமல் அந்த உபத்திரவத்தை ஆண்டவர் மேன்மையாக வந்து எண்ணுகிறார். கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் நாம் அநேக வேளைகளிலே உபத்திரவப்படுகிறோம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் நிறைவேற்ற வேண்டுமானால் சில காரியங்களிலே நாம் உபத்திரவப்பட வேண்டியது இருக்கிறது. ஜனங்கள் நம்மை நிந்திக்கிறார்கள், தூசிக்கிறார்கள். நாம் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்க வேண்டுமானால், ஜீவிக்க வேண்டுமானால் நாம் அதை சகிப்பது என்பது நாம் படுகிறதான உபத்திரவம் தான். நிந்தனைகள் நமக்கு விரோதமாக எழுப்பப்படும் போது, நம்மை ஜனங்கள் அவமானப்படுத்தும் போது, அந்த உபத்திரமான அந்த சூழ்நிலைகளை நம்மால் அவ்வளவு லகுவாக தாங்க முடியாது, சகிக்க முடியாது. ஆனால் கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் அந்த உபத்திரவத்தை நாம் வந்து என்ன செய்கிறோம்? ஏற்றுக்கொள்கிறோம். சில வேளைகளில் நாம் படுகிறதான உபத்திரவத்தை விட ஜனங்கள் நம்மை நிந்திக்கிற, அவமதிக்கிறதான உபத்திரவங்கள் தான் மிக அதிகமாக வந்து இருக்கும். அப்படிப்பட்டதான சூழ்நிலைகளிலே நாம் அநேக நேரங்களிலே கடந்து போக நேரிடுகிறது. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதற்காக கஷ்டமே இல்லாத வாழ்க்கை நமக்கு இல்லை. எந்த ஒரு மனிதன் அதிகமான உபத்திரவங்கள், கஷ்டங்களை கடந்து போகிறானோ அவனுடைய ஆத்துமாதான் பலமுள்ளதாக இருக்கும். அவனுடைய ஆத்துமாதான் விசுவாசத்திலே வல்லமை உள்ளதாக வந்து இருக்கும். இந்த தாவீதுடைய வாழ்க்கையில் வந்த உபத்திரவங்கள் தேவனுக்கு மேல அதிகமான விசுவாசத்தை தான் வந்து தாவீதுக்கு வந்து கொடுத்தது. ஒரு சூழ்நிலையிலே மகன் விரோதமாக எழும்புகிறான், இன்னொரு சூழ்நிலையிலே அவனை சூழ இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி சொல்கிறார்கள். இவ்விதமான உபத்திரவங்கள் எல்லாம் அவருடைய வாழ்க்கையிலே கடந்து வரும்போது ஆண்டவருடைய சன்னிதானத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு அவர் ஆண்டவரிடத்தில் ஜெபித்தார். அதைத்தான் அந்த வேதத்தின் வசனத்திலே கடைசியில் சொல்லப்பட்டிருக்கிறது. தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டு அருளுவார் என்று சொல்லவில்லை, கேட்டு அருளினார். அவருடைய அனுபவத்தை அவர் எழுதி வைத்திருக்கிறார், கேட்டு அருளினார். இந்த அனுபவங்கள் எதற்காக வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே உபத்திரவத்தினுடைய அனுபவம் வரும்போது தாவீதை எப்படி அந்த உபத்திரவத்தில் இருந்து விடுதலையாக்கி நடத்தி குறைவில்லாமல் கர்த்தர் அவரை பாதுகாத்தாரோ, அதே போல் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற உபத்திரவங்கள் என்ன செய்யும்? மாறும். மாறாத உபத்திரவம் என்று சொல்லி ஒன்றும் கிடையாது. இந்த உபத்திரவம் தேவனுடைய பார்வையிலே மேன்மையாக எண்ணப்படும் போது அந்த உபத்திரவம் கனத்தையும் மகிமையும் கொடுக்கிறது. மட்டுமல்லாமல் யோபுடைய வாழ்க்கையில் வந்ததான உபத்திரவம் அவருடைய வாழ்க்கையில ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்தது. யோபு பட்டதான உபத்திரவத்தை ஆண்டவர் அற்பமாய் எண்ணவில்லை, அதை அருவருத்து ஒதுக்கி தள்ளவில்லை. நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற எல்லா உபத்திரவங்களும் நமக்கு எதை கொண்டு வரும்? மேன்மையை கொண்டு வரும். ஒருவேளை சில கஷ்டங்கள் வரும்போது நம்மை பார்க்கிறதான ஜனங்கள் எண்ணலாம், இவர்களுக்கு வந்தது நல்லது என்று சொல்லி அவர்கள் சிரிக்கலாம், ஏளனம் பண்ணலாம். அப்படி செய்கிறது நம்முடைய வாழ்க்கையில அதிக மேன்மையை கொண்டு வரும். யோபுடைய வாழ்க்கையில வந்ததான உபத்திரவத்தினுடைய வேளையிலே அவனுடைய நண்பர்களை எல்லாம் அவனுக்கு விரோதமான வார்த்தைகளை தான் வந்து என்ன செய்தாங்க, பேசினாங்க. அவருடைய நண்பர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் அலட்டு உண்டாக்குகிறதான தேற்றுறவர்கள், அதாவது தேற்றுகிறது போல என்ன செய்கிறது, குத்துகிறது. வார்த்தையினால தேற்றுகிறது போல ஒரு சூழ்நிலையை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறதான வேதனையில அதிகமான வேதனையை கொடுக்கிறது. அந்த யோபு சொல்றாரு, என்னுடைய சகோதரர் காட்டாறு போல் எனக்கு என்ன செய்யறாங்க, தீமை செய்கிறார்கள். காட்டாறு, காட்டாற்று வெள்ளத்துல ஒரு மனுஷன் சிக்குவான் என்றால் அவன் படுகிறதான வேதனைக்கு அளவே இருக்காது. கல்லு முள்ளு அடுத்தால வந்து மேல உயரத்துல இருந்து கீழே வந்து விழுகிறதான தன்மை அவனை உருட்டி பெரட்டி எடுத்துக்கொண்டு போகும். அவன் அப்ப நினைப்பான், இப்படி இருக்கிறதோட அவன் சீக்கிரத்துல உயிர் போயிட்டா எப்படி இருக்குமே, நன்றாக இருக்குமே. அப்படி இருக்கிறதான ஒரு சூழ்நிலை இந்த யோபனுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்தது. ஆனால் இந்த உபத்திரவத்தை அவனுடைய நண்பர்கள் அற்பமாக எண்ணினாங்க. ஆனா ஆண்டவர் அந்த உபத்திரவத்தை அற்பமாக எண்ணவே இல்லை. அந்த ஆண்டவர் இந்த உபத்திரவத்தை அற்பமாக எண்ணாதபடினால்தான் சீக்கிரத்துல இவனுடைய உபத்திரவங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு, யார் வந்து இவனுக்கு தீமை செய்தார்களோ, தீமையாக பேசினார்களோ, அவனுடைய நண்பர்கள் எல்லாம் இவனை தீமையாக பேசினார்கள் அல்லவா, அவர்கள் கண் முன்பாக கர்த்தர் இந்த யோபுவை என்ன செய்தார், மேன்மைப்படுத்தினார். நம நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறதான உபத்திரவங்களை ஏற்றுக்கொள்கிறதான பக்குவம் நமக்கு இருக்க வேண்டும். உபத்திரவம் எங்க இருந்து வரலாம், என்ன உருவத்திலே வரலாம், என்ன சாயலே வரலாம். இங்க இருந்துதான் உபத்திரவம் வர வேண்டும் என்றது அவசியம் இல்லை. எல்லா இடத்திலையும் வரும். யோபுக்கு நண்பர்கள் மூலமாக வந்தது. ஒருவேளை நமக்கு உறவுகள் மூலமாக வரலாம், ஒருவேளை நம்மோடு பிறந்தவர்கள் மூலமாக வரலாம், ஒருவேளை நம்முடைய வீட்டார் மூலமாக வரலாம். சில வேளைகளில் பெற்றோர்கள் மூலமாக உபத்திரம் வரலாம், சில வேளைகளில் பிள்ளைகள் மூலமாக பெற்றோர்களுக்கு உபத்திரம் வரலாம், அண்டை வீட்டார் மூலமாக வரலாம், வேலை செய்கிற உடன் ஊழியர்கள் மூலமாக வரலாம்.
சபையில் இருக்கிற உடனே விசுவாசிகள் மூலமா வரலாம். எந்த ஒரு ரூபத்திலையும் உபத்திரவம் வந்து வரலாம். இப்படிதான் வர வேண்டும் என்றுதான ஒரு வரைமுறை எல்லாம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு இல்லை. எந்த உருவத்தில எந்த விதத்திலையும் வரலாம். ஆனால் அந்த உபத்திரவப்படுகிறதான வேளையிலே இந்த உபத்திரவத்தை நாம் கர்த்தருடைய பாதத்திலே நாம் வந்து வைத்து விட்டு நாம் தொடர்ந்து ஆண்டவருக்காக நாம் ஜீவிப்போமானால் மனிதர்கள் நம்மை வந்து அவமதித்தாலும் அந்த அவமதிக்கப்பட்டதான அதே இடத்துல கர்த்தர் தாவீதை வந்து என்ன செய்தார்? தாவீது அவருடைய பெற்றோர்களாலும் அவருடைய உடன் பிறந்தவர்களாலும் மறக்கப்பட்டவர். பெற்றோர்களாலும் உடன் பிறந்தவர்களாலும் மறக்கப்பட்டவர். சாமுவேல் இந்த தாவீதுடைய வீட்டிலே கடந்து போகும்போது அவருடைய தாய் தகப்பெல்லாம் இருக்கிறாங்க, சகோதரர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா யாரும் இல்லை, தாவீது இல்லை. தாவீது எங்க இருக்கிறார்? காட்டுல இருக்கிறார். தாவீது காட்டுல இருக்கிறார். உடன் பிறந்தவர்கள் கௌரவமான வேலை செய்யறாங்க, உடன் பிறந்தவங்க அரசாங்கத்துல பணியாற்றுறாங்க. ஆனா இவனோ வனாந்தரத்துல என்ன மேய்த்து கொண்டிருக்கிறான்? அந்த கொடுக்கப்பட்டதான வேலையில அவன் திருப்தியாக செய்து கொண்டிருந்தான். மேய்க்கிறதான வேலை என்ன மேய்க்கிறது தான்? மாடு மேய்க்கிறது. ஆண்டவருடைய அதிசயமான செயல்களை பாருங்க. தாவீது ஆடுகளின் பின்னாடி போனா கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். சவுல் கழுதைகளின் பின்னாடி போனா கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஒரு மனுஷனுடைய உயர்வுக்கு அவன் இருக்கிறதான சூழ்நிலை வந்து முக்கியம் அல்ல, கர்த்தருடைய கிருபையும் தேவ செயல் செயலும் தான் முக்கியம். மனுஷனால் மறக்கப்பட்டவன், குடும்பத்தால் மறக்கப்பட்டவன், குடும்பத்தால் அவமதிக்கப்பட்டவன் இந்த தாவீது. அவன் கஷ்டங்களையும் உபத்திரவங்களையும் பட்டுதான் இந்த ஆடை மேய்த்து கொண்டிருக்கிறான். ஆனால் தேவன் அவன் ஆள் அனுப்பி என்ன செய்கிறார்? வர வைக்கிறார். உயர்வு வரும்போது நம்மை தேடி வரும். சில வேளைகளில் நம்ம உயர்வை தேடி தேடி போனாலும் நம்ம ஒரு கிலோமீட்டர் ஸ்பீட்ல போனா அந்த உயர்வு பத்து கிலோமீட்டர் ஸ்பீட்ல நம்மளை விட்டு வந்து தூரமாய் போய்விடும். ஆனா நேரம் சமயங்கள் வரும்போது, ஆண்டவருடைய செயல் வந்து நடைபெறும் போது தூரம் இருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்முடைய அருகாமையில நம்மை வந்து தேடி வரும். கர்த்தர் உயர்த்தினதான தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் உயர்வு மேன்மை வந்தது. ஆனால் உபத்திரவப்படாமல் யாரும் மேன்மை அடையவில்லை. எல்லா ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் உபத்திரவம் வரத்தான் செய்தது. ஒவ்வொரு விதங்களிலே இருந்தது. ஒருவருக்கு ஒரு விதத்துல இருக்கும், இன்னொருவருக்கு இன்னொரு விதத்துல இருக்கும். ஒரு நபர் வீட்டில வந்து உபத்திரவமே இல்லாம இருப்பாங்க, வெளியில அவர்களுக்கு உபத்திரவம் இருக்கும். ஒரு நபர் வெளியில வந்து நன்றாக இருப்பாங்க, வீட்டில் அவர்களுக்கு உபத்திரவம் இருக்கும். ஒரு நபர் நண்பர்கள் மூலமாக ஆதரிக்கப்படுவாங்க, ஆனா உறவுகள் மூலமாக பகைக்கப்படுவாங்க. ஏதோ ஒரு விதத்துல மனிதன் வந்து உபத்திரவப்பட்டு கொண்டேதான் இருக்கிறான். ஆனா தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவன் நம்மோடு இருக்கும் போது அந்த உபத்திரவம் எல்லாம் நமக்கு பெரிது அல்லவே அல்ல. ஏனென்றால் நாம் தனிமையில இல்லை. ஒரு உபத்திரவத்தை தனிமையாக சந்தித்தால்தான் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கடினமாக இருக்கும். ஆனால் தேவன் நம்மோடு இருக்கும்போது அந்த உபத்திரவத்தை யார் சுமக்கிறார்? ஆண்டவர் வந்து சுமக்கிறார். ஜனங்கள் நம்மை தூசிக்கும் போது நமக்குள் இருக்கிறதான பரிசுத்த ஆவியானவர், அந்த தெய்வம் மற்ற ஜனங்கள் மூலமாக தூசிக்கப்படுகிறார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்ப ஆண்டவரை வந்து தூசிக்கிறதான ஜனங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளை வந்து என்ன செய்யறாங்க? தூசிக்கிறாங்க. இரண்டும் வந்து ஒன்றுதான். எனவேதான் அங்கே புதிய ஏற்பாட்டிலே இந்த சவுலுடைய சம்பவத்தை குறித்து சொல்லும் போது ஆண்டவர் அவனை பார்த்து சொல்கிறார், நீ துன்பப்படுத்துகிறதான கிறிஸ்து நான். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் நீங்கள் ஆண்டவருக்காக நல்லதொரு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள் என்றால், நீங்கள் தூசிக்கப்படும் போது ஆண்டவர் தூசிக்கப்படுகிறார். நீங்கள் உபத்திரப்படுத்தப்படும் போது ஆண்டவர் வந்து உபத்திரப்படுத்தப்படுகிறார். அப்ப ஆண்டவர் உபத்திரவங்களை எவ்வளவு நாள் சகிப்பார்? உபத்திரவப்படுகிறதான ஜனங்களுக்கு ஆண்டவர் நீதியான தண்டனை வந்து கொடுப்பார். ஆனால் உபத்திரப்படுகிறதான நமக்கோ ஆண்டவர் ஆறுதலையும் கனத்தையும் மகிமை வந்து என்ன செய்வார்? நிச்சயமாக கொடுப்பார். இந்த மாதத்துல அதற்குரியதான ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு தருவாராக. வரப்போகிற நாட்களிலே நாம் இவ்வளவு நாள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறதான எல்லா உபத்திரவங்களுக்கும் யார் அந்த உபத்திரவங்களுக்கு காரணமாய் இருக்கிறார்களோ அவர்கள் முன்பாக கர்த்தர் நமக்கு மகிமையை தரப்போகிறார், கனத்தை தரப்போகிறார் என்ற விசுவாசத்தோடு கூட நாம் ஆண்டவருடைய சன்னிதானத்திலே தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நம்ம எப்படிப்பட்டதான மேன்மையான அனுபவத்திற்கு நேராக வழி நடத்துவார். ஹல்லேலூயா. கர்த்தாவே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லாரும் வாய் திறந்து, ஆண்டவரே, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை நீங்கள் அற்பமாக எண்ண மாட்டீங்க, நீங்க அருவருக்க மாட்டீங்க. ஆண்டவரே, நீங்கள் நித்திய கன மகிமையை எங்களுக்கு தருவீங்க, நீங்கள் எங்களுக்கு உயர்வை தருவீங்க. எந்த இடத்துல உபத்திரவப்பட்டோமோ அந்த இடத்துல எங்களுக்கு உயர்வை தருகிறீங்க ஆண்டவரே. வேதத்துல எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவர்கள் நிந்திக்கப்பட்டதான இடத்துல அவர்கள் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் அவமதிக்கப்பட்டதான இடத்துல கனத்திற்குரிய பாத்திரமாக மாறி இருக்கிற ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்டதான உயர்வை தருவீங்க என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட நம் கர்த்தருடைய சன்னிதானத்தில் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி நடத்துவாராக. ஹல்லேலூயா. அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இயேசுவே, கர்த்தாவே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே தேவ சன்னிதானத்திலே கடந்து வர எங்களுக்கெல்லாம் ஜீவனை தந்தீங்க, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சுகபலன் ஆரோக்கியத்தை தந்தீங்க, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. சென்ற நாட்களிலே எங்களை காத்து வந்ததான தேவன் இந்த மாதத்தில் வரப்போகிற நாட்களிலோ எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழி நடத்துங்க ஆண்டவரே. கொடிய வியாதிகளுக்கு எல்லாரையும் விலக்கி கர்த்தர் காத்துக் கொள்ளுங்க. எல்லாருடைய போக்குவரவு பிரயாணங்கள் எல்லாவற்றிலையும் உங்களுடைய பாதுகாப்பை கர்த்தர் கொடுங்க ஆண்டவரே. கர்த்தாவே, எல்லாருடைய சூத்திரம் ஆண்டவரே, வேலைகள் கடமைகளை செய்யத்தக்கதான தெய்வீக பலனை ஒவ்வொருவருக்கு கர்த்தர் கொடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, பொல்லாத மனுஷருடைய தீமையான செயல்கள், தீமையான ஆலோசனைகள் எல்லாவற்றிற்கும் உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் விலக்கி கர்த்தர் காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. சத்துரு வைத்திருக்கிறதான எல்லா கண்ணிகளுக்கும் உம்முடைய ஜனங்களாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் விலக்கி காத்துக்கொள்ள வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய நாமத்தில் நிமித்தப்படுகிறதான எல்லா உபத்திரவத்திற்கும் நீங்கள் மேன்மையை தருவீங்க ஆண்டவரே. நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். தாவீதினுடைய வாழ்க்கையில கர்த்தாவே ஏற்பட்டதான உபத்திரவத்தை நீங்கள் அற்பமா எண்ணவில்லை, நீங்கள் அருவருக்கவில்லை. அன்றைக்கு ஜீவித்து அதே தெய்வம் இன்றைக்கும் ஜீவிக்கிறீர். அந்த தெய்வத்தை தான் நாங்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அதே தேவன் இன்றைக்கும் எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே எங்களுடைய உபத்திரவத்தை அருவருக்க மாட்டீங்க, எங்களுடைய உபத்திரவத்தை அற்பமா எண்ண மாட்டீங்க. இந்த மாதத்துல வரப்போற நாட்களிலே நீங்கள் எங்கள் ஒவ்வொருவருக்கு தரப்போகிறதான கனத்திற்காக ஸ்தோத்திரம், மகிமைக்காக ஸ்தோத்திரம், மேன்மைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்படிப்பட்டதான ஆசீர்வாதத்தினுடைய பாதையிலே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நடத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வருகை தாமதிக்குமானால் இன்னொரு புதிய மாதத்துல உங்க சன்னிதானத்திலே கடந்து வந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை தாருங்க ஆண்டவரே. தொடர்ந்து நாங்கள் உமக்காக பக்தி வைராக்கியமுள்ள சாட்சியுள்ளவர்களாக ஜீவித்து உம்முடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள தேவன் தாமே எங்களுக்கு கிருபை செய்துள்ள வேண்டுமாறு இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.